அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி மூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் கெயின் டூரிங் ப்ரெக்னன்சி. அதாவது ஹோல் ப்ரெக்னன்சியில் எவ்வளோ வந்து வெயிட் கெயின் ஆகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வைவா கொஷின். நர்சிங் படிக்கிற எல்லா நர்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கும், பேசிக்காக ஃபைனல் இயர் நர்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ டோட்டல் வெயிட் கெயின் வந்துட்டு சிங்கிள்டன் ப்ரெக்னன்சி. சிங்கிள்டன் ப்ரெக்னன்சினா வந்துட்டு ஒரு குழந்தை மட்டும் கருத்தரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சிங்கிள்டன் ப்ரெக்னன்சி. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ட்வின்ஸு, ட்ரிப்ளெட்ஸ், குவாட்ரப்ளெட்ஸ், அதாவது 2, 3, 4, 5 கருலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்துட்டு சொல்லலை. சிங்கிள்டன் அதாவது ஒரு குழந்தை மட்டும் கருத்தரிக்கிற மதருக்கு ஆவரேஜாக வந்து 11 kg வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த 11 kg வந்து ஒரே அடியாக வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஃபர்ஸ்ட் கேஜி வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர், அதாவது 1 kg வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர். ஓகே, இந்த ட்ரைமஸ்டர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சீவ் ஆனதுலேருந்து இருக்கிற 12 வீக்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் 3 மந்த் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அடுத்த 3 மந்த் வந்துட்டு செகண்ட் ட்ரைமஸ்டர். அந்த அடுத்த செகண்ட் ட்ரைமஸ்டரில் 5 kgயும், தேர்ட் ட்ரைமஸ்டரில் வந்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற மந்த்து, அதாவது அந்த next first 3 month first trimester, next 3 month வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து தேர்ட் ட்ரைமஸ்டர். அதில் வந்து 5 kg, அதாவது 5 + 5 10, 10 + 1 11 kg வந்துட்டு ஆவரேஜாக இன்க்ரீஸ் ஆகுதுன்ட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? ஓகே, இதெல்லாமே வந்துட்டு எப்பப்போ எப்படி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத ஃபர்தர் ஸ்லைடில் பார்க்கலாம். ஓகே, இந்த வெயிட் கெயின் வந்துட்டு ரீப்ரொடக்டிவ் ஆர்கனுக்கு வந்துட்டு எத்தனை கேஜி ஆகுது, மெட்டர்னல் வெயிட்டுக்கு வந்துட்டு எத்தனை கேஜி ஆகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீட்டஸ் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்னா வந்துட்டு இந்த யூட்ரஸ், பிரெஸ்ட் இதெல்லாமே வந்துட்டு சேர்ந்தது தான். ஃபீட்டஸ்னா பேபி, பேபி வந்து 3.5 கிலோவும், பிளாசண்டா வந்துட்டு அந்த தொப்புள் கொடி கூட சேர்ந்து வரும் பார்த்தீங்களா, அது 0.6 kg, nearly அரை கிலோ கிட்ட. தென் லைக்கர்னா வந்துட்டு அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடு, பனிக்கூடம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு அது 0.8 kg. தென் யூட்ரஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் ப்ரெக்னன்ட் ஸ்டேட்ல வந்துட்டு ரொம்ப சைஸ் சின்னதாகவும் ப்ளஸ் வெயிட் வந்துட்டு கம்மியாகவும் இருக்கும். பட் ப்ரெக்னன்ட் யூட்ரஸ் வந்துட்டு உங்களுக்கு நியர்லி 1 கிலோ கிட்ட வந்துட்டு வரும். தென் பிரெஸ்ட் வந்துட்டு 0.4 kg. Then accumulation of fat and proteins, இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த தைஸ்ல, பேக்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த மசில் வந்துட்டு டெபாசிட் ஆகிறது, சரிங்களா? சாரி, ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன் வந்துட்டு டெபாசிட் ஆகிறது. தென் மெட்டர்னல்ல வந்துட்டு உங்களுக்கு பிளட் வால்யூம் வந்துட்டு மதருக்கு பிளட் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் due to pregnancy. Then extra cellular ஃப்ளூயிடும் வந்துட்டு 1.2 kg வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். இது எல்லாமே சேர்ந்து வந்து நியர்லி 11 to 12 kg வந்துட்டு ஒரு மதருக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வெயிட் வந்து டூரிங் ப்ரெக்னன்சி அப்போ கெயின் ஆகும், சரிங்களா? இதில் ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருந்தால் வந்துட்டு கேளுங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான். வேற ஏதாச்சும் டாபிக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்துட்டு போடுறேன். Thank you.